பூட்டியாச்சு, வா கடைக்கு போயிட்டு வரலாம். டேய் வெட்டிக்கிளி, என்ன மாலையோட போற?
என்ன சொன்னாக்கா, உனக்கு விஷயமே தெரியாதா?
என்னடா வெட்டிக்கிளி, என்ன விஷயம்?
அக்கா, அழகேசன் நாண்டுகிட்டாங்க.
நாண்டுட்டான்னா புல் போதை போட்டியாங்கன்னா நாண்டுக்கினானா?
இல்ல பொண்ணுவண்டே, இந்த உலகத்தை விட்டே போயிட்டான் அழகேசன்.
அப்பே நினைச்சேன்டா அவன் இந்த கிரகத்தை ஆள் இல்லைன்னு. வேற்று கிரகம் ஏலியன் வந்து தூக்கின்னு போயிடுச்சா?
ஏ பொண்ணுவண்டே, ஏலியன் வந்து தூக்கிட்டு போல, யமன் வந்து தூக்கிட்டு போயிட்டான்.
அப்போ தண்டனக்கா டரனக்கா தானா?
என்னடா இங்கேயே ஆடுற, அங்க போய் ஆடலாம் வாடா.
அக்கா, அவன் சாவுக்கு நம்ம ஏங்க போய் ஆடினா? அவனே ஒரு திட்டு பையன், ஊர் ஊரா போயிட்டு பல லட்சங்கள் ஆட்டை போட்டு வச்சுக்கிறான் தெரியுமா?
தபர் வழ வழ கொழ கொழலாம் பேசினுக்காத, அக்கா சொன்னா ஒரு அர்த்தம் இருக்கும். வா முதல்ல அவன் சாவுக்கு போயிட்டு வரலாம், வா கிளம்பு.
ஏக்கோ சாவுக்கு போறதுன்னு முடிவாயிடுச்சு, இருக்க மாலை வாங்கின்னு போயிடலாம்.
டேய் அவனே எங்க இருந்தா குப்பையில இருந்து போயின்னு வந்துக்கிறான், அந்த மாலை போய் வா ரோட்ல போய் எங்கன்னா மாலை போறின்னு போலாம்.
எப்பா நில்லுங்கப்பா, இந்த மாலையை 3 பேர் போட்டு போயிடலாம்.
நைனா, எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்காத போயிட்டே நைனா.
கட்டிட்டு போயிட்டே.
டேய் நைனா, உனக்கெல்லாம் நல்ல எதுக்கே போக மாட்டாரா, நீ நரகத்துக்கு தாண்டா போவா. எனக்கு ஒரு கல்யாணத்தை ஓரம் பண்ணி வைக்காம போயிட்டாரா கம்நாட்டி.
டேய் பல்லா, அவனை சோறும் கறியும் போட்டு வளர்த்தாரடா, அவரை போயிட்டு பேசுறியாடா, நீ நல்லா இருப்பேடா பல்லா.
அவன் என்ன உழைச்சா போட்டான், போய் ஹோட்டல்ல திருடி தானே வாங்கிட்டு வந்தான்.
அட ஜேசிபி வாயா, உனக்கு திருடியாவது தந்து சோறு போட்டாரடா, நன்றி கூட இல்லாத பேசுறியாடா.
யார் நன்றி கேட்டுருவான்? ஒரு ரூபா பலூனு கேட்டதுக்கு திருவிழாவில் தொலைச்சிட்டு வந்துட்டான். இவனுக்கு போய் சப்போர்ட் கேட்கிற முட்டை வசு மூஞ்சி.
யாரு வந்து முட்டைக்கோசு மூஞ்சின்ற? அட சீரியல் பல்பு வாயா, என்ன கோய்ப்பு இருக்கு உனக்கு?
ஐயோ நிறுத்து நிறுத்து, நீ போய் சேர்ந்துடாத, சனிக்கிழமை அதை துணை போட மாட்டோம். புருஷனுக்கு போய் சப்போர்ட் கேட்கிறியா நீ?
அட பல்லா, யாரோ வராங்கடா, அழுடா.
ஐயோ அழகேசா நைனா, நைனா அழகேசா.
மவனே, நேத்து கூட அழகேசன் என்கிட்ட ஆட்டையை போட்டான்டா 1000 ரூபாய். ஆனா இன்னைக்கு செத்துட்டான்னு செய்தி வருதாடா, என்னடா பண்றது?
டேய், உன் மூஞ்ச பார்த்தாலே சத்தம் கூட ஏஞ்சி வந்து மறுபடியும் ஆட்டையை போடுவான்டா. அவனுக்குலாம் போவேணாண்டா.
மவனே, நல்ல காரியத்துக்கு போகலன்னா கூட கவலை இல்லடா. இந்த மாதிரி செத்தவனை போய் பார்க்கலனாக்கா அது நல்லது கிடையாதுடா.
டேய் நாட்டுங்க ஊருகாவாயா, நீ ஏன் நாளைக்கு சாவ போற கண்டிஷன்ல இருக்கிற, நீ போய் பார்க்கத்தாண்டா எனக்கு comedy ஆகுது. என்னமா போ.
மவனே, பேசுனது போதும், வாடா, கூட்டம் அதிகமாயிட போகுது.
டேய் எங்கடா ஈ ஆடிட்டு இருக்குது பாருடா.
ராஜாண்ணா என்னை விட்டுட்டு போயிட்டாருடா.
ஏமா ஃபீல் பண்ற? நீ கூட அவரு கூட போக வேண்டியதானாம்மா.
அட வாயில வாசனை வச்சு தேக்க, நீ யாரா கொடுத்தா சுத்தி இருந்த, நீ போடா கூட.
டேய் ஆளாளுக்கு நீ போ நான் போங்கிறீங்களா, என்ன கோவா டிப்புக்கா போறீங்க?
இல்ல மவனே, கண்ணம்மா பேட்டை சுடுகாடு.
நீ மூடு. என் வீட்டுல தாலி ஏத்தான், இவன் வீட்டுல மஞ்சள் கோத்தான்ட்டு புது சட்டையாடா போட்டு வருவ. ஏன்டா நம்ம எந்த மாதிரி காரியத்துக்கு வந்திருக்கோம், போய் முதல்ல மாலையை போடு.
மவனே, இந்த மாலையை போட்டுடுறா.
டேய் இது மாலையாடா, 4 மாங்காய் இலையை கட்டிட்டா இது மாலை ஆயிடுமாடா? நீயா போடாதா. டேய் பல்லா, ரேடியோ கிட்ட எதுவும் கட்டலையா?
ஏய், ஏரியா கட்டி பண்ணதுக்கு எங்க நைனாக்கு என்ன கல்யாணமா பண்றோம், கருமாதி பண்றோம்டா.
டேய் கார்பரேஷன் கக்குஷ்வாயா, பல்லுக்குள்ள விளக்குனே இல்லையாடா. பொண வாடையை விட உன் வாய் வாடை தான்டா அதிகமா வீசுது.
அவன் வாயில இருந்து வாடை வீசுதோ இல்லையோ, இந்த மாலையை இவன் மேல வீசிடுறா.
டேய் நான் மாலைன்னு ஒன்று போடுறதா இருந்தா பொண்ணு கழுத்துல தான்டா போடுவேன், இந்த புறம்போக்கு கழுத்துலாம் போட மாட்டேன்டா.
அவனே உணத்தை பார்த்து அந்த மாதிரி தப்பு தப்பா பேசக்கூடாதுடா, அவன் சாமி ஆயிட்டான்.
டேய் திட்டு பையில போய் சாமிங்களா, அவனே கோயில்ல இருக்கிற உண்டியில திட்டு தின்னவன்டா.
ஏய், என்னடா எங்க வீட்டுக்கார பார்த்து திட்டு பையன்ற?
தங்கச்சி அன்னக்கொடி, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. சாவுக்கு 4 பேர் வந்தாதான் உன் வீட்டுக்காரன் லட்சணம் என்னான்னு தெரியும்.
அம்மா அண்ணக்குடி அம்மா, நாங்கள் 4 பேர் இருந்தால் தான் உன் புருஷனை தூக்கிட்டு போய் புதைக்க முடியும். இல்லைன்னா உன் புள்ள ஜேசிபி வாங்கிறான் பாரு, அவன் வாயாலே பள்ளந்தோடி தான் புதைக்கணும்.
ஏய், யாரை பார்த்து ஜேசிபி விளாங்களா? அடுத்த குழு உனக்கு நோண்டிடுவான் பாத்துக்கா.
டேய் வாட வாடராஜா, நீ போய் பொணத்துக்கிட்டே உக்காந்துக்கடா, பொண வாடான்னு சொல்லி மேனேஜ் பண்ணிக்கிறான். நீ வந்து கொத்தா மாட்டிக்காதடா உன் வாடன்னு.
நைனா அங்க பண்ணீங்கன்னா அப்பனும் பிள்ளைங்க கலாய்க்கிறானோ, இதெல்லாம் கேட்க மாட்டேன் நைனா.
அவன் பல்லு மேலே நாக்கு போட்டு பேசுறான் பாடுறா, அப்புறம் எனக்கு கோவம் வராதா?
டேய் அவனுக்கு பல்லு பெருசுடா, நாக்கு மேல பல்ல போட்டு தானே பேசுவான். இருடா நான் போய் நான் மேலே போட்டுடுறேன்.
ஏ டபக்குடா பாடா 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 டபக்குடா பாடா
டேய் வெட்டிக்கிளி, நீ முதல்ல போ, நான் வரேன். போ.
சரிங்கக்கா.
பாடா.
டேய் ஒரு நிமிஷம் இரு,
ஏக்கா என்னக்கா பண்ற?
அதெல்லாம் ஒண்ணு வா. போன மாசம் தானே மாலையை போட்டு தாலியை கட்டினேன், என்னை விட்டு போயிட்டியே.
மாமா எங்க அக்காவை தூக்கி விட்டு போயிடு.
டேய் மாமா சொத்தெல்லாம் எழுதி கொடுக்குறேன்னு சொல்லி இருக்கிறாருடா.
நானே ஊரில் ஒரு சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் செத்த மாதிரி நடிச்சுக்கிறேன். இவன் என் சொத்துக்கு வந்துடலாம் சிரிக்கிய.
நம்மளுக்கு தானே அந்த சொத்து, கவலைப்படாத.
அப்படியாக்கா?
என்னது தாலி கட்டினானா? ஏய், என் புருஷன் எனக்கு தாண்டி தாலி கட்டினா, நீ யாரு கட்டின்னு வந்து இங்க வந்து தாலி கட்டினான்னு சொல்ற?
என்னாடி சொல்ற? என் புருஷன் கட்டின தாலி தோ என் கழுத்துல தொங்குதே, தெரியல உனக்கு?
அட பாவி மனுஷ, எனக்கே துரோகம் பண்ணிட்டியா? அவளுக்கு தாலி கட்டி வந்துட்டியா?
யோ, கழுத்துல தாலியை கட்டி இப்படி போட்டுன்னு போயிட்டியா? இந்த சொத்தெல்லாம் என் பேர்ல எழுதி வைக்கிறேன்னு சொன்னியா, என்னயா இப்ப பண்ண போற?
சித்து பண்ணிட்டியா? சித்து சித்து இல்லன்னு கவலைப்பட்ட சித்து.
யாரா அது முழம்பல்ல போடுன்னு சித்தின்றான்?
அட ஜேசிபி வாயா, அவளை போய் சித்தின்ற, அவ சொத்துக்கு பங்கு வந்துக்கிறாடா.
அம்மா போமா, சித்தி அழகா இருக்காங்க, என்ன சித்தி வீட்டுல தான் இருப்பான்.
ஏய் போ.
மவனே, இதுங்க ஏதோ பெரிய பிளான் போட்டு தான் இங்க வந்திருக்குது. நம்மளும் இதுக்கு முன்னால நம்ம ஒரு பெரிய பிளான் போட்டுடணும். இப்ப பாரு இந்த காஞ்சானோட ஆட்டத்தை. ஏம்மா என்ன வந்துட்டு இந்த வீட்டுல பாதி வேணும் முக்கா வேணும்னு கேட்டுங்கிற நீ. நேற்று தான் 10 லட்ச ரூபாய் என்கிட்ட வாங்கணும் அழகேசன், தெரியுமா அவனுக்கு?
10 லட்சமா?
நோ காஞ்சானா, என்ன சொல்ற?
ஏம்மா சாவு வீட்டுல வந்து சொத்தை பிரிச்சு கொடு இத்தை பிரிச்சு கொடுலாம் கேட்கக்கூடாது. இப்ப எனக்கு கூட 10 லட்ச ரூபா தானே, நான் வந்து கேட்டேனா?
கேட்கல அதே மாதிரி நீங்களும் இருக்கும்.
ஏய் காஞ்சா, நான் பணம் செட்டப் இருக்கிறேன். 10 லட்சம் வேணுமா? 10 லட்சம் ஏமாத்துறேன்னா ஏந்தி வந்தனா எட்டி இடுப்பு மேலே உதைப்பேன்.
யோ, 10 லட்சம் 20 லட்சம்லாம் நீ அங்க போய் பேசிக்கோ. இப்ப இந்த பணம் வெளியில போனோம்னா என் சொத்தை பிரிச்சு கொடுத்தாதான் நான் அனுப்புவேன்.
யாருக்கு சொத்தை யாருக்கு பிரிச்சு கொடுக்குது? நீ வந்து சொத்து பிரின்ற அவன 10 லட்சம் ரூபாய்.
நீ சின்ன பொண்டாட்டியோ பெரிய பொண்டாட்டியோ 10 லட்சம் ரூபாய் இல்லாம இந்த பணத்தை நகர விட மாட்டேன்.
ஏய் காஞ்சா, இப்ப நான் ஏந்தி வந்தேன்னா நீ அவ்வளவுதான், அந்த இடத்த விட்டு நவர மாட்டேன்.
ஏய் கையறா. இன்னாடி இந்த தாலி கட்டினதுக்கு இன்னாடி அர்த்தம் இப்ப சொல்லாத.
எவன் தாலி கட்டினா அங்க போய் கேளு, ஏன் புருஷன் வந்து கேக்குற பங்கு?
ஐயோ ஐயோ ஐயோ, யாருன்னா கேட்க மாட்டீங்களா? எவனோ தாலி கட்டணும்னு சொல்றாளே, என் புருஷ குத்துக்கல் மாதிரி உக்காந்துக்கிறானே. டே தம்பி, இந்த நியாயத்தை கேளுடா.
அக்கா ரொம்ப ஆக்ஷன் பண்ணி மாட்டிக்காதக்கா.
சரிடா தம்பி, சரிடா தம்பி, சரிடா தம்பி. என்னங்க என்னை விட்டுட்டு போயிட்டியே?
மாமா, எங்க அக்காவை தனியா அனாதையா விட்டு
அவன் பிச்சைக்கார பையன்டா, வாட்சி கைட்டிட்டு போயிடலாம்டா.
ஏக்கா வாட்சி கூட காவலி.
ஐயோ, அந்த தட்டி ஒரு வாட்சி கேட்டாலே கைட்டேதிரி கைட்டேதிரி.
பரவாயில்லடா, ஏதோ வந்ததுக்கு லாபம், வாக்கிட்லாம் போடுடா.
ஐயோ, அப்பா கையில இந்த வாட்சி காணும், மோதிரத்து காணும், கைத்துல இந்த சைனு காணும்டா. கைட்டி நிக்கிறாரு.
வாட்ச காணோம், சைனா காணோமா? ஏங்க நாங்க வாட்ச் மட்டும் தான் கையாத்தான்.
பச்சை பச்சை இந்த மாதிரி தானே வாட்சி திருடினா மாதிரி தானே தாலி கட்டின்னு வந்து இங்க வந்து பங்கு கேட்ப நீ.
முட்டைக்கோசு மூஞ்சி காட்டி குத்துட்டியடா. மா, நான் வாட்சி மட்டும் தான் எடுத்தோம். இந்த காஞ்சான் தான் மோதிரமா சைனா எடுத்திருப்பான், அவனை கேளு.
நம்ம எப்படா திருடனா? நம்மள போட்டு விட்டாளாடா.
நம்ம இல்லடா ஒண்ணு.
ஏன்னா காஞ்சண்ணா சைனு மோதிரத்தை எடுத்து குத்துட்டா இந்த சாவு விட்டு வந்து 10 லட்சம் குத்தான்னு சொம்மனே ஏமாத்தல, இது மெத்த புழு ஒண்ணு பண்ணுங்க.
ஏமா அந்த பப்பாளி பழம் மூஞ்சி தான் என் மேல தப்பு சொல்றான்னு நீயும் அதையே கேட்டுனார.
யோ வாழைக்காரோட மூஞ்சி, யாரு பார்த்து பப்பாளி மூஞ்சிடுற? அவ்வளவுதான் உனக்கு.
பா வழி விடு வழுங்க. யாருப்பா அங்க அழகேசன் இப்பதான் போன் பண்ணாரு, செத்துட்டாருன்னு. 1 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் பணம் வந்திருக்கு.
1 கோடி ரூபாவா?
1 கோடியா?
என்ன 1 கோடியா?
1 கோடி ரூபாவா?
1 கோடியா?
டேய் நீ செத்துடாதடா.
இந்த வீட்ல பாதியும் 50 லட்சம் எங்கள்கிட்ட குடுத்துருங்க. நான் தான் அவரோட லீகல் ஒய்ஃப்.
அவசரப்பட்டு 10 லட்சம் கேட்டேனே, 1 கோடி ரூபாய் பாதிக்கு பாதி 50 லட்சம் கூட கேட்டுருக்கலாமே.
டேய் ஆசைப்படுறா பேராசைப்படுறா, தூக்கி அண்டர்டேக்கர் ஷாட் போட்டுருவான்.
சித்தி, 1 கோடி ரூபா நான் வாங்கி தரேன், உன் கூட நான் வந்துடுறேன் சித்தி.
அட பாவி, அவகிட்ட 1 கோடி வாங்கி கொடுத்துட்டு நம்ம தெருக்கோடியில் நிக்கத்தா? உன் கல்யாணத்துக்கு உக்காந்து கஷ்டப்பட்டுங்கிறேன். மறுபடியும் தாலி கட்டணும் முதல் பொண்டாட்டி நான் தான் சார், என்கிட்ட கொடுங்க சார் 1 கோடியை.
பணம் வரல, இந்த பணத்தை தூக்க விட மாட்டேன்டி நானு.
அது ஏக்கர் கட்டினா போட்டேன் சார், எனக்கு பணத்தை கொடுங்க சார்.
அடி பாய், உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன், பணத்துக்கு அவசரம் இப்படியா பேசுவ?
அம்மா அதுக்கெல்லாம் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, அதெல்லாம் முடிச்சாதான் பணம் கொடுக்க முடியும்.
சார் எந்த ஃபார்மாலிட்டி வேணா பண்ணுங்க சார், பணத்தை முதல்ல குத்தா போதும் சார்.
அவ கிடக்குறா சார், என்ன ஃபார்மாலிட்டி சொல்லுங்க சார்.
பா, நம்ம நினைச்ச மாதிரி எல்எஸ்காரன் வந்துட்டான், பணத்தை வாங்கி நம்ம எஸ்கேப் ஆகிட வேண்டியதான்.
அம்மா அவரை 4 3 அறுப்போம். கிட்னி, கண்ணு, லிவர் எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு தனியா வச்சிருவோம். மீதி பார்ட்ஸை மூட்டை கட்டி உங்ககிட்ட கொடுப்போம். அது தேவையான பொருள் எல்லாம் நாங்க எடுத்துருவோம். அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட பணத்தை கொடுப்போம்.
அட நாக்கு பூச்சி மட்டும் என்னடா நாலா மூணு ஆறு பண்ற? நானா கசாப்பு கூட ஆடானே.
அம்மா, இதால அறுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பணமே கொடுப்போம்.
சார் தாமதிக்காதீங்க, சீக்கிரமா அருங்க சார்.
அப்படி நான் அறுத்துட்டு அறுக்க ஆரம்பிங்க.
அருங்க, புடிச்சுக்கிறேன், அருங்க அருங்க சார், அருங்க.
ஐயோ.